aaha kalyanam சீரியல்ல நம்ம சூர்யாவும் மகாவும் ஆபீஸுக்கு போறதுக்காக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. காலையில ஏந்திரிச்சு பார்த்தா சூர்யாவுக்கு ஒரே ஷாக்கிங்கா இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கை ஃபுல்லாவே மருதாணி சும்மா ரெட் கலர்ல அப்படியே பளபளன்னு இருக்கு. இதோட எப்படி ஆபீஸுக்கு போறது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம சூர்யா. அதே டைம்ல நம்ம மகாவோட வயிற்று பகுதியில ரெட் கலர்ல இருக்கு. ஏன்னா நைட்டு சூர்யா விழும் பொழுது நேரா போய் மகா மேல தானே விழுந்தாப்புல. அப்ப கையில இருக்கிற மருதாணி மகாவோட வயித்துல ஒட்டி இருக்கு. அதை குடும்பம் துடைக்காம நைட்டு தூங்கியிருக்காங்களாட்டுக்கு. ஸோ அப்படியே அவங்க வயிற்றுலயும் ரெட் கலர்ல இருக்கு. இப்ப எப்படி நான் புடவை கட்டிக்கிட்டு ஆபீஸ்க்கு வர்றது அப்படின்னு மகா கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. இங்க வீட்டுல எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ மகாவும் சூர்யாவும் ஆபீஸ்க்கு போறாங்க அப்படின்னு பாக்குறதுக்காக வெயிட் பண்ற மாதிரியே உட்காந்துருக்கிறாங்க எல்லாம். ஆனா நம்ம சூர்யா வந்து ஏதோ பைக் ரைடு போற மாதிரி ஃபுல்லா கோட்டு சூட்டை போட்டுக்கிட்டு கையில கிளவுஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு அப்படியே இறங்கி வராப்புல. பின்னாடியே மகாவும் சுடிதார்ல சும்மா மாடர்னா இறங்கி வராங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே என்ன இப்படி ரெண்டு பேருமே வேற மாதிரி வராங்களே அப்படின்னு டவுட்ல கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுலயும் இந்த சித்ரா தேவி என்ன இப்படி ஒரு கெட்டப்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும் பொழுது, இல்ல இல்ல நான் என் ஃப்ரெண்டோட பைக் ரைடு போறேன், அதனாலதான் இப்படி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, இங்க மகா கிட்ட கேள்வி கேட்டா மாடர்ன் ட்ரெஸ்ல வர சொல்லி சூர்யா தான் சொன்னாரு அப்படின்னு மகா சூர்யா மேல பழி போட, இப்படி ஏதோ சாக்கு சொல்லி ரெண்டு பேருமே ஆபீஸுக்கு கிளம்பிடுறாங்க. நம்ம சூர்யா மகாவை பைக்ல அழைச்சிக்கிட்டு போறாரு ஆபீஸுக்கு. இங்க சித்ரா தேவிக்கு ஒரே டவுட்டா இருக்கு ரெண்டு பேர்த்து மேலேயும். நேற்று நைட்ல இருந்தே ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும், நமக்கு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எதுக்கும் ரூம்ல போய் பார்த்தா ஏதாச்சும் க்ளூ கிடைக்கும் அப்படின்னு மகாவோட ரூமுக்கு போறாங்க. அங்க மகா வீட்டோட சாவியை வச்சிருக்கிறாங்க. அதை சித்ரா தேவி தூக்கிக்கிட்டு ஓடிடுறாங்க. ஸோ அதை வச்சு என்ன பிரச்சனை பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இங்க ஆபீஸ்லயும் நம்ம சூர்யா கிளவுஸோட தான் உக்காந்துருக்காங்க. அங்க சில கலாட்டாலாம் நடக்குது, காமெடியா சும்மா ரொமான்ஸ்லாம் நடக்குது சூர்யாவுக்கும் நம்ம மகாவுக்கும். இந்த சித்ரா தேவி வந்து பாத்தீங்கன்னா அந்த சாவியை எடுத்துக்கிட்டு போயிட்டு அனாமிகா கிட்ட காமி, சி இங்க பாருங்க சாவி எடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை வச்சு என்ன சிக்கலை மகாவுக்கு உருவாக்க போறாங்கன்னு தெரியல. அதே டைம்ல நம்ம ஐஸ்வர்யாவும் வந்து சித்ரா தேவி வந்து மகாவோட ரூமுக்கு போயிட்டு வர்றதை பார்த்துருக்குறாங்க. ஸோ ஐஸ்வர்யா கண்டிப்பா சித்ரா தேவியை பிடிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.